இந்த போதையோட தொடர்புபட்டதாக பல முன்னாள் அரசியல்வாதிகள், தற்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள் தொடர்புபட்டவர்கள், விசேடமாக ராஜபக்சவோடு தொடர்புபட்ட குழுவினரும் இதோடு இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. விசேடமாக மஹிந்த ராஜபக்சின் மகனான நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக துடிக்கின்ற ஒருவரை அவர் தொடர்பாக அவரோடு நெருங்கி பழகினவர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர் யாராக இருந்தாலும் எந்த தரப்பினராக இருந்தாலும் நிச்சயமாக அரசாங்கம் என்ற ரீதியிலே அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நாட்டிலே மிகவும் அதிகமாக போதைப் பொருள் தொடர்பான விடயங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதனை இறக்குமதி செய்து வேறொரு வழிகளில் கொண்டு வந்து பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை இங்கே விநியோகித்திருந்திருந்தார்கள். அவை இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் மிகவும் நெருக்கமான கட்டுக்கோப்பான அதே நேரம் சட்ட ரீதியான பல நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். பாதாள உலக குழுக்களின் அவர்களின் செயற்பாடுகளை நாங்கள் கட்டுப்படுத்தி இருக்கின்றோம். அதனை போன்று போதை வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்களை கைது செய்திருக்கின்றோம். பலர் வெளிநாட்டில் இருந்து கூட கைது செய்யப்பட்டு இன்று இலங்கைக்கு நாங்கள் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நுவரெலியாவிலே மிகப்பெரிய அளவான ஒரு போதை பொருள் தொடர்பான விடயம் இடம்பெற்றிருந்தது. இப்போது நாட்டுக்கு வெளிச்சமாகி இருக்கின்றது. அதனை போன்று ஹம்பாந்தோட்டை பிரதேசங்களிலும் அது தொடர்பான விடயங்கள் இப்போது தொடர்ச்சியான கைதுகள், அதனோடு தொடர்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக பாதுகாப்பு குழு சார்பாக நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இறுக்கமான கட்டுப்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். சட்டங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதனூடாக இந்த நாட்டின் ஒட்டுமொத்த நாட்டுமே போதையில் மூழ்கின்ற அந்த சூழ்நிலையை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் மேற்கொள்கின்றோம். ஆகவே இந்த போதையோட தொடர்புபட்டதாக பல முன்னாள் அரசியல்வாதிகள், தற்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள், பல தொடர்புபட்டவர்கள், விசேடமாக ராஜபக்சவோடு தொடர்புபட்ட குழுவினரும் இதோடு இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. விசேடமாக மஹிந்த ராஜபக்சின் மகனான நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக துடிக்கின்ற ஒருவரை இன்று அவர் தொடர்பாக அவரோடு நெருங்கி பழகினவர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக விசாரணையை பல முடுக்கிலும் நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் யாராக இருந்தாலும் எந்த தரப்பினராக இருந்தாலும் நிச்சயமாக அரசாங்கம் என்ற ரீதியிலே அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.